வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். america ல இல்லீகல் Immigrants, அதாவது சட்டவிரோத குடியேறிகளாக இருக்கக்கூடிய இந்தியர்களை வீட்டுக்கு அனுப்பும் பணி தொடங்கியிருக்கு. நேற்றைய தினம் இந்தியர்கள் 104 பேர் america வினுடைய இராணுவ ஹெலிகாப்டரின் மூலமாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்ட காட்சிகள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கால்களில் விலங்கிட்டு கிட்டத்தட்ட அவங்கள வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அங்க உழைக்க போன மக்கள் வந்து இங்க திரும்ப வந்திருக்காங்க. சட்டவிரோத குடியேறிகளை நான் வெளியேற்றுவேன் அப்படின்னு trump கொடுத்த உத்தரவு, அவர் அதிபராக பொறுப்பேற்பதற்கு முன்னாடியே அந்த உத்தரவை கொடுத்திருந்தாரு. அதன்படியாக முதற்கட்ட வேலையாக ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆஃப் இந்தியன்ஸை அவர் வெளியே அமைச்சிருக்காரு. இன்னும் நிறைய இல்லீகல் Immigrants வந்து யூஎஸ்ல இருக்காங்க. ட்ரம்பினுடைய பதவியேற்பு, இல்லீகல் Immigrants திரும்ப அவர்களுடைய தாய்நாட்டிற்கு விரட்டி அடிக்கப்படுவது தொடர்பாக தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இது தொடர்பாக நிறைய பாசிட்டிவா நெகட்டிவா நிறைய பேர் பேசுறதை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்திய அரசு இதை வரவேற்கிறாங்க. சட்டவிரோதமாக ஒரு நாட்டில் ஒருத்தர் குடியேறி இருக்காங்கன்னா அவங்களை தாய்நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது அப்படின்றது சரியான பாலிசி தான் அப்படின்றது indian கவர்மெண்ட்டுடைய ஸ்டாண்டாக இருக்கு. இன்னைக்கு பல நாடுகளுக்கு சட்டவிரோத குடியேறிகள் அவங்க சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. கொலம்பியா மாதிரியான நாட்டுல வந்து மிக கடுமையான எதிர்ப்பை இந்த நாட்டினுடைய அதிபர் வந்து தெரிவிச்சிருக்காரு. காரணம், ஒருத்தரை நீங்க திரும்ப அனுப்புறீங்கன்னா அதற்குரிய மாண்போட கண்ணியத்தோட அவங்களை திரும்ப அனுப்பணும். அவங்களுக்கு காலில் விளங்கிட்டு அவங்கள வந்து நீங்க ஒரு ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக இன்னொரு நாட்டுல இறக்குறது அப்படின்றதே அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரானதுன்னு கொலம்பிய அதிபர்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாகவே அவங்கள வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க தொடர்பான செய்திகள்லாம் நிறைய பரவிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. 104 பேர்ல மெஜாரிட்டியா சட்டவிரோத குடியேறியாக, இல்லீகல் இமிகிரண்டாக இந்தியாவில இருந்து போயிருக்கக்கூடிய நபராக குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படின்றதும் ஒரு முக்கியமான டேட்டாவாக பார்க்கப்படுது. இந்த இஷ்யூவை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த இல்லீகல் Immigrants தொடர்பான புரிதல், எவ்வளவு இல்லீகல் Immigrants இருக்காங்க யூஎஸ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1,14,00,000 இல்லீகல் Immigrants வந்து america ல இருக்காங்க. அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லாம சட்டவிரோதமாக அந்த நாட்டுல இமிகிரண்டாக அவங்க உள்ள இருக்காங்க, குடியேறிகளாக அங்க இருக்காங்க. அந்த நாட்டினுடைய வளத்தை வந்து சுரண்டுறாங்க. அந்த நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அவங்க தான் காரணம்ன்றது ட்ரம்பினுடைய வாதமாக இருக்கு. 1,14,00,000 பேர்ல அதிகமாக யார் அங்க இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 48% மெக்சிகோவை சேர்ந்தவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 53 லட்சம் பேர் அந்த நாட்டை சேர்ந்தவங்க இருக்காங்க. அடுத்து எல் சால்வடார், கிட்டத்தட்ட 7,41,000 பேர் எல் சால்வடார் அப்படின்ற அந்த நாட்டுல இருந்து america க்குள்ள இருக்காங்க. அடுத்து குவாட்டிமாலா, அதுல 7,24,000 பேர் இருக்காங்க. அடுத்ததாக india, அதாவது அந்த முதல் 3-4 பட்டியல்ல india இருக்காங்க. இந்தியால இருந்து கிட்டத்தட்ட 5,53,000 பேர் இல்லீகல் இமிகிரண்டாக யூஎஸ்ல இருக்காங்க. Profile of the unauthorised population United States அப்படின்ற அந்த பேஜ்ல தான் நம்ம டேட்டாவை எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 5,53,000 பேர் அங்க இருக்காங்க. இப்ப 104 பேர் தான் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. ஒரு பேட்ச் அந்த 104 பேர் இவங்க தான் அனுப்பப்பட்டிருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட 5 லட்சத்தி சொச்சம் மனிதர்கள் இல்லீகல் இமிகிரண்டாக யூஎஸ்ல இருக்காங்க. இதுதான் தற்போதைய டேட்டாவாக இருக்கு. இது உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஒரு பேசு பொருளாகவும் இந்த விஷயம் வந்து மாறி இருக்கு. இந்த இல்லீகல் Immigrants யாரு, எதுக்காக அவங்க போறாங்க அப்படின்லாம் போய் பார்க்கும்பொழுதுதான் நிறைய அதிர்ச்சிகரமான டேட்டா இருந்தது. குறிப்பாக ஒரு கதையை வந்து இந்த இடத்துல சொல்லி ஆகணும். jagdish patil அப்படிங்கிற ஒரு நபர், இவர் வந்து குஜராத் மாநிலம் தின்குச் அப்படின்ற கிராமத்துல இருந்து america வுக்கு போறாரு. அதுக்கு ஒரு ரூட்லாம் வச்சிருக்காங்க, நிறைய டங்கி ரூட் அப்படின்னு அதை சொல்றாங்க. நிறைய இல்லீகலா america வுக்கு நுழைவதற்கான வேலை அவங்க அதெல்லாம் யார் செய்யறா அப்படின்னா ஆட்கடத்தல இருக்கக்கூடிய நபர்கள், இந்த ஸ்மக்லிங்ல இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் தான் இந்த வேலை எல்லாத்தையும் பண்றாங்க, இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றாங்க. நிறைய நாடுகளுக்கு சுற்றி தாய்லாந்து போறது, அங்க போறது, இங்க போறது, கடைசியா மெக்சிகோ பார்டருக்கு போறது, இல்ல america வை ரீச் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு பார்டர்ல போய் அந்த பார்டரின் வழியாக america க்குள்ள உள்ள நுழையிறது, இதுதான் அவங்களுடைய பிளான். அவங்க ஏன் அங்க போறாங்க அப்படின்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய வறுமை அல்லது வேலையின்மை அல்லது அவங்க நினைக்கக்கூடிய வாழ்க்கையை இங்க வாழ முடியல. அமெரிக்கன் ட்ரீம்னு ஒண்ணு வந்து பில்ட் ஆகிருக்கு. அது எல்லாருமே சொல்லுவாங்க. ட்ரம்ப்பே வந்து ஒரு அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு இவ்வளவு லாவிஷான ஒரு லைஃப் ஸ்டைலு, அவருடைய வாழ்க்கை, அவருடைய பணம், அவருக்கு இருக்கக்கூடிய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இந்த லைஃப் அப்படின்றது america போனா தலைகீழா மாறிடும். அமெரிக்கன் ட்ரீம் அப்படின்றது எல்லார் மனதிலையும் இருக்கும். எல்லாருமே இந்த வார்த்தையை வந்து கடந்து போகாம இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமெரிக்கன் ட்ரீமை அச்சீவ் பண்ற நோக்கில தான் இவங்கெல்லாம் போறாங்க. america க்குள்ள எப்படியாவது நுழைஞ்சிட்டா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறிடும், வாழ்க்கை தரம் மாறிடும் தான் எல்லா நாட்டுல இருந்தும் போறாங்க. அவங்க நாட்டுல பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா அதற்கு 1000 காரணிகள் இருக்கு. குறிப்பாக ஆண்டாண்டு காலமான காலனி ஆதிக்கம். இப்போ india வந்து பிரிட்டிஷனுடைய காலனியாக இருந்தது. இங்க இருக்கக்கூடிய எல்லா வளத்தையும் கொள்ளையடித்து கொண்டு சுரண்டி கொண்டுதான் மற்ற நாடுகள்ல இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸா இருக்கலாம் அல்லது வளர்ந்த நாடுகள்னு சொல்ற எல்லா நாடுகளுமே காலனிகள்ல இருந்து திருடிட்டு போன செல்வத்தை தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் அந்த வளங்கள் அந்த நாட்டிலே இருந்திருந்து அந்த நாட்டுல எல்லா மக்களுக்கும் அது பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தாலே அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சுகபோகமாக தான் இருந்திருக்கும். ஒரு நாடு இன்னைக்கு அமெரிக்கன் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டும் இன்னொரு நாடு எந்த பொருளாதாரமும் இல்லாம இருக்கிறது அப்படின்ற இந்த ஏற்றத்தாழ்வு உருவாகி இருக்காது. அப்போ இதற்கு பின்னாடி ரூட்லாம் நம்ம கண்டுபிடிச்சு போனோம்னா அது கொலோனியலிசம்ல தான் போய் முடியும். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த jagdish patil குஜராத் தின்குச் கிராமம்ல இருந்து இந்த டங்கி ரூட் மூலமாக கனடா பார்டர் வழியாக america நுழைய முயற்சி செய்யறாரு. அப்படி உள்ள போகும்பொழுது அங்க ஒரு மிகப்பெரிய குளிர், அந்த குளிர்ல அவரால் அந்த பார்டரை கிராஸ் பண்ண முடியல. jagdish patil அந்த குளிர்ல ஃப்ரீஸ் ஆகி செத்து போறாரு. ஸோ இந்த நியூஸ் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக் இந்த நியூஸ் வந்து சர்ஃபேஸ் ஆச்சு. எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆனாங்க, ஏன் இப்படிலாம் பண்றாங்கன்றதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் இருந்தது. அது என்ன அப்படின்னா, jagdish பட்டேலுடைய கையில வந்து 3 வயது ஒரு குழந்தை ஒன்று இருந்திருக்கு, தார்மிக் அப்படிங்கிற ஒரு பையன். அந்த பையனெல்லாம் வச்சுட்டு தான் jagdish patil அந்த பார்டரை கிராஸ் பண்ணி america க்குள்ள நுழைய முயற்சி செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அந்த இல்லீகல் ரூட் வழியாக போகும்பொழுது அவர் வந்து ஃப்ரீஸ் ஆகி அந்த குளிரை தாங்க முடியாம அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு. அது ஒரு மிகப்பெரிய நியூஸா வெடிச்சது. அப்படி அந்த நியூஸை படிக்கும் பொழுது அது தொடர்பாக தேடும்போது jagdish பட்டேலுடைய பின்னணி என்னன்னு சொல்லி தின்குச் கிராமத்துக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல். அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த கிராமத்துல இருந்து 500 பேர் வந்து america வுக்கு போயிருக்காங்க. அந்த 500 பேர்ல 100 பேர் தான் சட்ட ரீதியாக america ல குடியேறி இருக்காங்க. கிட்டத்தட்ட மீதி இருக்கிற அந்த 400 பேர் சட்டவிரோத குடியேறிகளாக america க்குள்ள போயிருக்காங்க. அப்போதான் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெக்சஸ் இருக்கு. america வுக்கு அனுப்புறது கிட்டத்தட்ட ஒரு 75 லட்சம் செலவாகுமா. இது வந்து கபுத்தர் பாஜி அப்படின்னு சொல்றாங்க இந்த ப்ராசஸ் பேர். இதுக்காக ஒரு டீம்லாம் இருக்காங்க. எப்படி இங்க வந்து துபாய்க்கு அனுப்பிச்சுடுறேன், அதுக்கு அனுப்பிச்சுடுறேன்னு சொல்லிட்டு லீகலா அனுப்புறதுக்கு ஆட்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி இல்லீகலா உங்களை வேற ஒரு நாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒரு டீம் இருக்கு. குறிப்பாக குஜராத் மாதிரியான பகுதிகளில் அதற்கு தனியாக இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது ஒரு இல்லீகல் வேலையை செய்வதற்கான ஒரு நெக்சஸ், ஒரு மாஃபியாலாம் இருக்காங்க. அதை என்ன சொல்றாங்கன்னா கபுத்தர் பாஜி அப்படின்னு சொல்றாங்க. ஹிந்தியில வந்து புறா பந்தயம் அப்படின்றது அதனுடைய பேராக இருக்கு. எப்படி நம்மளை வந்து வேற வேற நாடுகளுக்கு கொண்டு சென்று எப்படி america வுக்கு உள்ள போய் சேர்க்கிறது, அது வந்து ஒரு ப்ராசஸ். ஒருத்தர் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து பெர் ஹெட் வந்து 75 lakhs நீங்க america வுக்குள்ள போய் காலை வைக்கணும் அப்படின்னா 75 லட்சம் ரூபாய் நீங்க வந்து கொடுக்கணும். ஒரு ஃபேமிலியா நீங்க போறீங்க அப்படின்னா 1 கோடி ரூபாய் உங்ககிட்ட சார்ஜ் பண்றாங்க. அப்போ ஒரு நெக்ஸஸாக தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. நமக்கு இருக்க ரொம்ப அடிப்படையான கேள்வி, இந்தியாவில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராடக்ட் சேலாச்சு அப்படின்னா அது நரேந்திர modi குஜராத் மாடல் அப்படின்ற ப்ராஜெக்ட் தான். அந்த ப்ராடக்ட் வந்து நரேந்திர modi குஜராத் மாடல் அப்படின்ற ப்ராடக்ட் தான். அந்த நாட்டுல இருந்துட்டு அந்த மண்ணில் வந்துட்டு எதுக்கு america போறாங்க, அப்ப நீங்க இங்க விட்டதெல்லாம் புருடாதானா அப்படின்றது மீண்டும் மீண்டும் நிறுவனம் ஆயிட்டே இருக்கு. அந்த வழியில கபுத்தர் பாஜி அதுதான் இந்த செட்டிங்கோட பேரு. அதன் வழியாக தான் இவங்கெல்லாம் போறாங்க. கிட்டத்தட்ட 75 lakhs charge பண்றாங்க பர் பர்சன். அண்ட் ஒரு ஃபேமிலிக்கு 1 கோடி ரூபாய் வாங்குறாங்க. இப்படி எல்லாரும் அங்க கிளம்பி போறாங்க. அண்ட் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த ஊர்ல வேலை இல்லை, அந்த ஊர்ல ஒழுங்கான வசதிகள் இல்லை. அண்ட் இன்னும் குறிப்பிட்டு ஒரு கம்யூனிட்டியில பொண்ணுங்க வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க, ஆண்கள் வந்து ஜாஸ்தியா இருக்காங்க. அந்த கம்யூனிட்டியில அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆண் வந்து ரொம்ப america லாம் போயிட்டு வந்தாதான் ஒரு செல்வாக்காகவே இருக்கு. ஸோ இப்படி திருமணம் ஆகிறதுக்கும் நிறைய பேர் போறது அப்படின்ற மாதிரியான நிறைய அதிர்ச்சிகரமான டேட்டாலாம் வந்துச்சு. அண்ட் பஞ்சாப்ல இருந்து அதிகமாக போறாங்க, அங்கேயும் வேலையின்மை மற்ற பிரச்சனைகள் அப்படின்றது காரணமாக இருக்கு. அப்போ இப்படி இந்தியால இருந்து america வுக்கு போறாங்க. அண்ட் america க்குள்ள பல நாடுகள்ல இருந்தும் வராங்க. ஒரு அமெரிக்கன் ட்ரீம், ஒரு நமக்கான ஒரு பெட்டரான லைஃபை நம்ம அமைச்சுக்கணுன்ற அடிப்படையில வராங்க. கிட்டத்தட்ட இமிகிரன்ஸால உருவான ஒரு நாடு அப்படின்னா அது அமெரிக்கான்னு கூட சொல்லலாம். அவ்வளவு Immigrants அந்த ஊர்ல இருப்பாங்க. நம்ம யாரை பத்தினாலும் அவங்க பேக்ரவுண்ட் அப்படின்றது ஒன்னாக இருக்கும். ஸோ இப்படிதான் Immigrants வந்து america க்குள்ள நுழையிறாங்க. அண்ட் இதை கவுண்டர் பண்ணி தான் trump வந்து தன்னுடைய பாலிடிக்ஸையே முன்வைக்கிறார். அதாவது இந்த நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் Immigrants தான். இங்க வந்து வேலை வாய்ப்பு உங்களுக்கு இல்லையா, அது காரணம் Immigrants தான். உங்களுக்கு வந்து ஒழுங்கான சாப்பாடு இல்லையா, அது காரணம் Immigrants தான். உங்களுக்கு ஒழுங்கான துணிமணி இல்லையா, அதுக்கு காரணம் Immigrants தான். ரோட்ல கன் ஃபைட்டிங் நடக்குதா, அது காரணம் Immigrants தான். மாஃபியா இருக்காங்களா, அதுக்கு காரணம் Immigrants தான். எல்லா பிரச்சனையும் Immigrants தான் காரணம். மெக்சிகோல இருந்து வரவங்க தான் காரணம், இங்கிருந்து வரவங்க தான் காரணம், அங்கிருந்து வரவங்க தான் காரணம் சொல்லி எல்லா பிரச்சனையும் trump அந்த Immigrants மேல வைக்கிறார். இது ட்ரம்ப்புடைய பாலிடிக்ஸான்னு கேட்டீங்கன்னா ட்ரம்ப்போட பாலிடிக்ஸ் கிடையாது. இது ஒரு ப்ராப்பர் வலதுசாரி பாலிடிக்ஸ். எல்லா பிரச்சனைக்கும் இன்னொருத்தனை கை காட்டுறது. அந்த அரசு, அந்த அரசினுடைய கோளாறு, அந்த அரசினுடைய லட்சணம் என்ன, உன்னுடைய மாடல் என்ன, உன்னுடைய பொருளாதார கொள்கை என்ன அப்படின்றது தொடர்பான எதையும் பேசாம எல்லா பிரச்சனையும் இன்னொருத்தங்க மேல ஈஸியா கட்டிட்டு போறதுன்றதுதான் வலதுசாரி பாலிடிக்ஸ். அது எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்கலாம். ஹிட்லர் எப்படி எல்லா பிரச்சனைக்கும் யூதர்களை காரணம் சொன்னாரோ, எப்படி நம்ம ஊர்ல வந்து எல்லா பிரச்சனைக்கும் முஸ்லீம்களை காரணம் சொல்றாங்களோ, அதாவது நம்ம ஊர்னா india அந்த ஹோல் பாஜக எப்படி சொல்றாங்களோ, இப்ப தமிழ்நாட்டுல நம்ம அண்ணன் இருக்காருல்ல ஒருத்தர், அவர் எப்படி எல்லா பிரச்சனையும் வந்து வட indian தொழிலாளர்கள் தான் காரணம், அவங்க இந்த தமிழ்நாட்டுக்காரர் தான் தமிழ்நாட்டோட எல்லா பிரச்சனையும் காரணம், நான் வந்து அவனை அடிச்சு அப்படியே கஞ்சா கேஸ் போடுவேன், அந்த கேஸ் போடுவேன், பாலியல் வன்புணர்வு கேஸ் அவன் மேல போடுவேன், பச்சை மட்டையை வச்சு உரிப்பேன், அவனை வந்து அப்படியே அவனே ட்ரெயினை பிடிச்சி ஓடிடுவான்னு ஒரு புருடா பேச்சு பேசிட்டு இருப்பார்ல, தெனாவட்டு பேச்சு. அந்த பேச்சினுடைய ஒரு இன்னொரு வடிவம் தான் அங்க trump பேசிட்டு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ். கிட்டத்தட்ட சேம் தான். அவர் அந்த ஒரு சீமான் கூட வச்சுக்கலாம் ட்ரம்ப்பை. அப்படிப்பட்ட பாலிடிக்ஸ் தான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த நாட்டினுடைய பிரச்சனை என்ன, அந்த மக்கள் ஏன் அவங்க கஷ்டப்படுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் அங்க இருக்கு, ஹெல்த் கேர்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கூலிங் என்னென்ன பிரச்சனை இருக்கு, கன் வைலன்ஸ் அப்படின்றது அவ்வளவு மோசமா இருக்கு, அதற்கான அடிப்படை காரணம் என்ன. ஒரு பக்கம் கன் வச்சதுக்கான லைசன்ஸை ஹோல்ட் பண்றது ரிப்பப்ளிகன் பார்ட்டியா இருக்கு, அவங்க அதை என்டார்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் கன் வைலன்ஸ் நடக்கிறத பத்தி கண்டுக்காம அது அவங்களுடைய ரைட்டு, கன்னை வச்சுக்கிறது அவங்க ரைட்டு, சுட்டானா செத்து சாவறது உன் ரைட்டுன்ற மாதிரி ஒரு கேனத்தனமான வலதுசாரி பாலிடிக்ஸை பேசக்கூடிய பார்ட்டியாக ரிப்பப்ளிகன் பார்ட்டி இருக்கு. அந்த பார்ட்டியில இருந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சட்டவிரோத குடியேறிகள் தான், Immigrants தான், Immigrants இங்க வந்திருக்கிறதுனால தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு மோசமான பாலிடிக்ஸை பேசுறாரு. இவர் ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்து அதை பேசிட்டே தான் இருந்தார். குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்து அல்லது இந்த நிறவெறியை ஊக்குவிக்கக்கூடிய கருத்து, இப்படி பல வலதுசாரி பாசிச கருத்துக்களை தொடர்ச்சியாக trump பேசிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதனுடைய ஒரு எக்ஸ்ட்ரீம் வெர்ஷன் தான் அவருக்கு வந்து தேவைப்பட்டது. இந்த பிரசிடென்ஷியல் ரேஸ்ல ஜெயிக்கணுன்றதுக்கு நான் உடனடியாக இதை பண்ணுவேன், Immigrants தான் இந்த நாட்டினுடைய பிரச்சனைன்றதை தொடர்ச்சியாக பூதாகரப்படுத்திட்டே இருந்தாரு. அதன்படி வந்த உடனே அதுக்கான முதல் வேலையை அவர் தொடங்கிட்டாரு. அண்ட் ஏற்கனவே இருந்த அந்த ப்ரிவிலேஜ், இந்த குழந்தைங்க ஒரு சாயில்ல இமிகிரண்டுடைய குழந்தையாக இருந்தாலும் அந்த சாயில்ல பிறக்கும் பொழுது அது அந்த நாட்டினுடைய குடிமகனாக தான் இருந்துட்டு வருவாங்க. அதுதான் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்னாக இருக்கு. அதையும் கட் பண்ணுவேன். இனிமே ஒரு இமிகிரண்ட்டுக்கு ஒரு ரெஃப்யூஜிக்கு குழந்தை பிறந்தா அது அந்த சன்னோட அந்த சாயிலோட சன் கிடையாது, அவங்க அந்த நாட்டை குடிமகன் கிடையாதுன்ற அந்த ஆர்டரையும் அவர் பிறப்பிச்சிருந்தாரு. அது தொடர்பான சட்டம் இன்னும் கொஞ்ச நாள்ல வர இருக்கு. இதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் வந்து உடனடியாக சி செக்ஷன் பண்ணி குழந்தைய வெளியெடுக்கிறாங்க அப்படின்ற தகவலும் நமக்கு வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதாவது ஒரு கோமாளி கையில ஆட்சி கிடைத்தால் அது என்னென்னலாம் ஆகும், என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் அங்க ஏற்படும், என்ன மாதிரியான கோமாளித்தனங்களை அவங்க பண்ணுவாங்க, அதற்கு மக்கள் எப்படி பலியாவாங்க அப்படின்றது கண் கூட நம்ம வந்து இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அப்படி ட்ரம்பினுடைய பாலிடிக்ஸ் தான் இந்த மொத்தமாக இந்த இமிகிரேஷன் தொடர்பான பிரச்சனை எல்லாமே. அண்ட் இது ஏன் வெற்றி பெற்றுச்சு அப்படின்ற கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. எப்படி trump மாதிரியான நபர்கள் அல்லது சீமானுக்கு ஒரு 30 லட்சம் பேர் எப்படி வாக்கு போடுறானுங்க, அண்ட் தமிழ்நாட்டுல இந்தியாவில எப்படி பாஜக திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வருது, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உலகம் முழுக்க எப்படி இந்த வலதுசாரி கருத்துக்கள் வெல்லுது, எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வலதுசாரி கருத்து அல்லது வலதுசாரி பாசிச கருத்து நமக்கு வந்து ஒரு பெருமை இருக்கு, நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்றத இன்னைக்கு எலான் மஸ்க் வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. Be proud of your roots, உங்க தாத்தாலாம் ஒன்றும் தப்பெல்லாம் பண்ணல, யாரு ஆப்ரோ அமெரிக்கன்ஸை அடிமைகளாக தோட்டங்கள்ல வச்சு அவங்களை சுரண்டி அவர்களுக்கு கொடூரமான தண்டனைகள் கொடுத்து அவங்க ரத்தத்தை உறிஞ்சி வளர்ந்த ஒரு நாட்டை சேர்ந்தவர் உங்க தாத்தாவெல்லாம் பார்த்து பெருமைப்படுங்கன்னு வெக்கமே இல்லாம வந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி உலகம் முழுக்க வலதுசாரி கருத்துக்கள் ஓங்கி உயர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாலிடிக்ஸும் எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அப்படின்றது ஒண்ணுதான். அதாவது கடந்த காலங்களில் நம்ம வந்து மனிதர்களாக இல்லை, தொடர்ச்சியாக நம்ம பண்பட்டு பண்பட்டு நம்ம நாகரிகம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் மனிதர்கள் இங்க சமமா நடத்தப்படணும், எல்லாரும் ஒரே மாதிரியாக இங்க ட்ரீட் பண்ணப்படணும், யாரையும் வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது, நிற ரீதியாகவோ அல்லது சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது அப்படின்ற நிறைய சமூக நீதிக்கான ஹியூமன் ரைட்ஸ்க்கான ஃபைட்டை இந்த சமூகம் தொடர்ச்சியாக நடத்தி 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 தான் இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு ஒரு பெட்டரான ஸ்டேஜ் வந்து நம்ம அட்டைன் பண்ணியிருக்கோம். பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அப்பெல்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே தப்பு கிடையாது, இங்க முன்னாடி இருக்கிறது தான் சூப்பர்னு சொல்லி இன்னொரு அரசியல் அப்படியே பேரலா வளர்ந்துட்டு வரதை பார்க்க முடியுது. இதற்கு காரணம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஏ பொலிட்டிக்கலாக ஒரு மிகப்பெரிய கிரௌட், ஒரு பெரும்பான்மையான மக்கள் அரசியலுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அரசியல் நம்ம வாழ்க்கையில வந்து தலையிடவே தலையிடாது, நம்மளுக்கு வந்து பாலிடிக்ஸ் பேசுறதுலாம் வேஸ்ட்டு, பாலிடிக்ஸ் வந்து ஏதாவது வேலை வெட்டி இல்லாதவன் சும்மா ஏதாவது பேசிட்டு இருப்பான், சும்மா ஏதாவது போராட்டம் புரட்சின்னு பேசிட்டு இருப்பாங்க, சும்மா அரசியல் பேசிட்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் தெரியல, நம்ம சம்பாதிச்சு நம்ம பாட்டுக்கு ஜாலியா இருக்கலாம்னு ஒரு பெரும்பான்மையான கிரௌடு உருவாச்சு. அந்த பெரும்பான்மையான கிரௌடு தான் இன்னைக்கு வந்து அடியும் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து trump மாதிரியான நபர் திரும்ப வராருன்னா ஏ பொலிட்டிக்கலா ஒரு மிகப்பெரிய கிரௌட் உருவாகி trump வந்தா என்ன, பைடன் வந்தா என்ன, ஒபாமா வந்தா என்ன, புஷ் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க பாட்டுக்கு நாங்க எங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருப்போம், நாங்க வேலைக்கு போவோம், நாங்க சம்பாதிப்போம், எங்க வீட்டுக்கு நாங்க வந்து சரியான ஆளா இருப்போம், எங்க வீடு ஃபேமிலி குழந்தைங்க கூட நாங்க வந்து நாங்க உரையாடுவோம், நாங்க எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பட் சமூகம் வந்து எங்களுக்கும் சமூகத்துக்கும் ரொம்ப தூரம், அந்த பாலிடிக்ஸ் வந்து வேற யாரோ பண்றாங்க, அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது, நம்ம உழைச்சு நம்ம சம்பாதிச்சா நம்ம நல்லா இருக்கலாம்னு நினைச்ச நபர்களுடைய வயிறுல தான் இன்னைக்கு வந்து அடி விழுந்திருக்கு. இப்படி ஏ பொலிட்டிக்கலா ஒரு பெரிய கிரௌட் உருவாகி யார் நம்மளை ஆட்சி செய்வது, என்ன மாதிரியான அரசியல் நடக்கணும்னு தீர்மானம் செய்யற இடத்துல இருந்து வெளியே போனதுதான் இன்னைக்கு trump மாதிரியான நபர்கள், கோமாளிகள், வலதுசாரி கருத்து கொண்ட நபர்கள், எந்த புரிதலும் இல்லாத, சமூகத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத, மனிதர்கள் பத்தின எந்த இறக்கமும் இல்லாத மனிதர்கள் இன்னைக்கு நம்மளை ஆட்சி செய்யற இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது காரணம் இந்த மாதிரியான ஏ பொலிட்டிக்கல் கிரௌட் தான். இன்னைக்கு பொலிட்டிக்கலா கான்சியஸா இருக்கிற நபர்களுக்கு இதை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். ஆனா எதுவுமே தெரியாம இன்னைக்கு america போனா வாழ்க்கை செட்டில் ஆயிடும் நம்பி போய் இன்னைக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டவர்கள் எல்லாம் திரும்ப அனுப்பப்பட்டிருக்காங்க. ஸோ ஏ பொலிட்டிக்கலா இருக்குது அல்லது கான்சியஸா பாலிடிக்ஸ் அவாய்ட் பண்றது எனக்கு வந்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு யார் இருந்தாலும் அவங்க லைஃப்ல கண்டிப்பா பாலிடிக்ஸ் தலையிடும். அதற்கு உதாரணமாக தான் இன்னைக்கு america போனா லைஃப் செட்டில் ஆயிடும், அமெரிக்கன் ட்ரீம்னு சொல்லி உள்ள போய் இன்னைக்கு அந்த அரசாலேயே மிக மோசமாக நடத்தப்பட்டு கை கால்கள்ல விலங்கு போடப்பட்டு அவர்கள் இன்னைக்கு திரும்ப இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அவங்கள வர ஃபுட்டேஜ்லாம் பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக தான் இருந்தது. போட்டோ எடுக்கும்போது அவங்க ரொம்ப அவமானப்பட்டு அந்த மூஞ்செல்லாம் மறைச்சிட்டு போற காட்சிகள் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்ம பாலிடிக்ஸை தலையிடலைன்னா ஒரு கோமாளிகள் கையில தான் ஆட்சி போய் சிக்கும். அவர்கள் கோமாளிகள் கிடையாது, மிருகங்கள் அப்படின்றது நமக்கு அது முடியும் போது தான் தெரியும். பட் அது முடியும் பொழுது it would have been very late. அதுக்கு மேலே நம்மளால அதை செய்யறதுக்கோ சரி பண்றதுக்கோ டைமே இருக்காது. அந்த அளவுக்கு டேமேஜஸ் அவங்க காஸ் பண்ணிட்டு தான் போவாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அண்ட் இந்த ஒட்டுமொத்த விவகாரத்துல இல்லீகல் Immigrants அப்படின்னா சட்டவிரோதமா போனவங்க தானே, சட்டவிரோதமா குடியேறினவங்க தானே, அவங்க திரும்ப எடுப்பதில் என்ன பிரச்சனை?
அந்த எந்த நாட்டுக்கும் சட்டவிரோதமா போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான கருத்துலாம் வரதை பார்க்க முடியுது. மைக்ரேட் பண்றது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது அப்படின்றது இங்க குற்றம்லாம் கிடையாது. எல்லாரும் எந்த ஊருக்கு வேணா போகலாம், பொழைக்கலாம், அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவங்க வாழலாம். அதெல்லாம் பண்றதுக்கான உரிமை அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் இருக்கு. குறிப்பாக america மாதிரியான நாடு அப்படின்றது முழுக்க முழுக்க அது உருவானதே இமிகிரன்ஸால தான். america வுக்குன்னு ஒரு தனியான ஒரு பாப்புலேஷன் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய இண்டிஜினஸான பாப்புலேஷனை அங்க இருக்கக்கூடிய மக்களை அழித்து தான் வெள்ளையர்கள் போய் அங்க குடியேறாங்க. இன்னைக்கு வந்து இவ்வளவு பேச்சு பேசுற trump வந்து america மண்ணினுடைய பூர்வ குடியான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. america ல கிட்டத்தட்ட எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே குடியேறி தான். அமெரிக்கன் ட்ரம்ப்னுடைய ஆரிஜின்றது ஜெர்மன். ட்ரம்பினுடைய அப்பா ஃப்ரெட் trump வந்து ஒரு ஜெர்மன் சிட்டிசன், அவங்க அம்மா வந்து ஒரு ஸ்காட்டிஷ், ட்ரம்பினுடைய அம்மா. அப்போ இவர் வந்து இன்னைக்கு யார் அமெரிக்கன் யார் அமெரிக்கன் கிடையாது, யார் வந்து இங்க இருக்கலாம், யார் வாழக்கூடாது, யார் போலாம்ன்ற உத்தரவை வந்து பிறப்பிச்சிட்டு இருக்காரு. அந்த நாடு முழுக்க முழுக்க குடியேறிகளால் அங்க உருவானதுதான். அது வந்து இட்டாலியன்ஸ் இருப்பாங்க, பல நாடுகள்ல இருந்து அங்க போய் செட்டில் ஆனவங்க தான் அந்த ஒட்டுமொத்த நாட்டையுமே உருவாக்கியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு வசதியாக யார் யாரெல்லாம் வேணுமோ அவங்கள வச்சுட்டு இன்னைக்கு பணம் இருக்க நபர்கள் எல்லாம் அவங்க பக்கத்துல வச்சுட்டு மற்றவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய அந்த போக்கு அப்படின்றது தொடங்கியிருக்கு. அண்ட் இதை வந்து நம்ம அரசாங்கமும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி போனாங்க, அப்போ ஒருத்தவங்க இங்கேருந்து போறாங்க அப்படின்னா அவங்களையும் விட்டுட்டு அங்க போய் ஒருத்தவங்க சாவறாங்க, அதையும் விட்டுட்டு திரும்ப வர்றதையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா இந்த கவர்மெண்ட் அப்படின்றது இங்க என்ன பண்ணிட்டு இருக்கு? குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு பெருமை பேசுற குஜராத் மாடல்ல இருந்து எதுக்கு இங்க இருந்து america வுக்கு போறாங்க அப்படின்ற கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ட் மைக்ரேட் ஆகுறது, ஒரு ஊருக்கு போய் சம்பாதிக்கிறது, நம்ம ஃபேமிலியில எல்லாரும் இருப்பாங்க, அங்க போய் சம்பாதிச்சாங்க இங்க போய் சம்பாதிச்சாங்க நம்ம ரொம்ப பெருமையா பேசிட்டு இருப்போம். அந்த மாதிரி எல்லாருமே இங்கேருந்து மைக்ரேட் ஆகி போயிருக்காங்க. அடிமைகளாக இங்கேருந்து மக்கள் இழுத்து அங்க கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. அவருடைய உழைப்புல பல நகரங்கள் உருவாகி இருக்கு. ஸோ ஜஸ்ட் லைக் that நீங்க வந்து இல்லீகலா இங்க வந்துட்டீங்க, இல்லீகல் இமிகிரண்ட்னு சொல்லி ஒருத்தரை வந்து அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அவர்களை தூக்கி வெளியே வீசுவது அப்படின்றதெல்லாம் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இமிகிரண்ட் பாலிசி அப்படின்றது எல்லா நாட்டினுடைய ஒப்புதலையும் பெற்று எல்லாருடைய மாண்பும் கண்ணியமும் கட்டி காக்கப்படணும்ன்ற அடிப்படையில தான் அந்த பாலிசிஸ் எல்லாமே மேக் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய understanding. And in first of all நம்ம இதை பத்திலாம் பேசுறதுக்கு முன்னாடி இந்த இல்லீகல் Immigrants பத்திலாம் இவ்வளோ பாலிசி போட்டு trump எல்லாரையும் வெளியே அமைச்சிட்டு இருக்காரு. அதே ஊர்ல ரெட் இண்டியன்ஸ்க்கான இடம்லாம் இருக்கும், அவங்க தனியா வசிச்சுட்டு இருக்கிறதுக்கான அந்த இடம்லாம் இருக்கும். அந்த ரெட் இண்டியன்ஸ்லாம் யாரு, அவர்களை எப்படி ஏறி கொன்று மிதித்து அவர்களை அழித்து மிக மோசமான கொடூரமான இனப்படுகொலை செய்து எப்படி america அப்படின்ற நகரம் உருவானது அப்படின்றதை போய் படிச்சோம்னா இன்னைக்கு இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எவ்வளவு கேலி கூத்து அப்படின்றது தெரியும். கிட்டத்தட்ட இன்னைக்கு america முழுவதுமே ஒரு இனப்படுகொலையின் மீது ஆரம்பிக்கப்பட்ட அந்த america, அந்த நாடு உருவானது அப்படின்றதே ஒரு இனப்படுகொலையிலிருந்து தான். ஆக்சுவலா இன்னைக்கு பேசிட்டு இருக்க இவர்கள் எல்லாருமே இல்லீகல் Immigrants தான். ரெட் இண்டியன்ஸ் பார்வையில இருந்து அவங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் அங்க ஒரு நாடையே உருவாக்கியிருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் கிளாஸ் எடுத்துட்டு என்ன யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்றெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எண்ட் நம்ம அரசியல தலையிடல, நம்ம வந்து பேசல, நம்ம நம்ம ரைட்ஸ்க்காக பேசல, யார் வேணா வரட்டும் யார் வேணா போகணும் போட்டோம் அப்படின்னு நம்ம விட்டோம் அப்படின்னா கடைசியா அவங்க நம்ம தலையில தான் ஏறி மிதிப்பாங்க. அதுதான் நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு. இதை எல்லாரும் கவுண்டர் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கிட்ட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.